கர்நாடகாவில் தக் லைஃப் படத்திற்கு தடை விதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கர்நாடகாவில் தக் லைஃப் படத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கர்நாடகாவில் தக் லைஃப் படத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் கமலஹாசன் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் கர்நாடக உயர்நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்து கர்நாடக மாநிலத்தில் தக் லைஃப் படத்திற்கு தடை விதித்திருந்தது. தற்பொழுது அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையிட்ட நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது கர்நாடகாவில் தக் லைஃப் படத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. வேறு என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றனர், முழு விவரங்கள்?
கர்நாடகா மாநிலத்தில் இந்த தக் லைஃப் திரைப்படமானது வந்து வெளியிடக்கூடாது என்று தொடர்ச்சியாக அந்த போராட்டமானது வந்து நடைபெற்று வந்தது. தொடர்ச்சியாக கமலஹாசன் பேசிய விவகாரம் தான் இதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வெடித்தது. இந்த நிலையில் இது தொடர்பான ஒரு மேல்முறையீட்டு மனுவை வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து தயாரிப்பாளர் தரப்பு உள்ளிட்ட பலரும் வந்து தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் இந்த திரைப்படம் வந்து கர்நாடகாவில் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படுவதால் தமிழ் படம் வெளியாக வந்து தியேட்டர்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்க கோரி மகேஷ் ரெட்டி என்பவர் வந்து ஒரு மனுவை வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவானது உஜ்ஜல் புயன் மற்றும் மன்மோகன் ஆகியோர் நீதிபதிகள் அமர்வில் வந்து விசாரணைக்கு வந்திருந்தது. வன்முறையாளர்கள் நமது தெருக்களை கைப்பற்றுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். பயத்தால் படம் வெளியிடாமல் இருப்பது ஏற்க முடியாது. படத்தை வெளியிட ஒருவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. சிபிஎஃப்சி சான்றிதழ் உள்ள ஒரு திரைப்படத்தை திரையிடக்கூடாது என யாரும் கூற முடியாது. படம் வெளியான பிறகு பொதுமக்கள் படத்தை வந்து பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் அதற்கான படத்துக்கான தடையை வந்து செய்வது ஏற்புடையதாக இருக்காது என்ற மிக முக்கியமான கருத்தை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். மக்களுடைய உணர்வுகள் வந்து தொடர்பான விஷயம் என்பதால் நீதிமன்றம் இதில் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மனுதாரர் தரப்பிலிருந்து ஒரு மிக முக்கியமான கோரிக்கையானது வந்து வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்டு சட்ட சட்டத்தின்படி அனைத்து அனைத்து நடைமுறைகளும் பின்பற்றி குறிப்பிட்டு இந்த பட வெளியீட்டை வந்து நம்ம பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஒரு திரைப்படம் தடையில்லா சான்றிதழ் பெற்றிருந்தால் அதனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் திரையிடுவதற்கு பாதுகாப்பை வந்து அரசு வந்து உறுதி செய்ய வேண்டும். எனவே சட்டத்தின்படி அனைத்து நடைபெற வேண்டும் என்பதை தவிர சிலருடைய வெறுப்புக்கு மட்டும் இது வந்து ஆளாகி வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த திரைப்படத்தை திரையிடும் விவகாரம் தொடர்பாக கர்நாடக அரசு தன்னுடைய கருத்தை தெரிவிக்க வேண்டும், குறிப்பிட்டு வியாழக்கிழமைக்குள் கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வியாழக்கிழமை இன்றைய தினத்துக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.